ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு புதுசாக ஒரு சமையல். நீங்கள் செஞ்சுருப்பீங்களா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் நம்ம புதுசாக செய்யலாம். ஏன்னா குழந்தைங்களுக்கு பாவைக்காய் வந்து சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு நம்ம பாவைக்காவை எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ஒரு வறுவல், மீன் வச்சு தான் செய்ய போகிறோம். சரியா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நான் வந்து ஒரு அயலை மீன் எடுத்திருக்கேன். அது வந்து கொஞ்சம் பெரிய மீன் தான். அந்த மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணி நல்லா அவிச்சு எடுத்துக்கணும். அவிச்சு எடுத்து அந்த மீனை வந்து நம்ம உதிர்த்து எடுத்துக்கணும். ஒரு முள் இல்லாமல் உதிர்த்துக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை மூடி தேங்காய், சின்ன சைஸ் தேங்காயில் ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. ரெண்டு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் சின்ன சீரகம், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு அதை வந்து நல்லாவே நம்ம மிக்சியில் அரைச்சிக்கணும். ரொம்ப மை போல் அரைக்கக்கூடாது. லைட்டாக கொஞ்சம் கொரகொரப்பாக நம்ம அரைச்சிட்டு அந்த மீன் கலவை கூட சேர்த்து நல்லா புட்டுக்கு மாவு எப்படி நம்ம வரவோமோ அதே மாதிரி நல்லா வரவணும். அதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லாவே நம்ம அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். நம்ம எந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணுறோமோ அந்தளவுக்கு அந்த உப்பு எல்லா இடத்துலையுமே படும். அப்போ நம்மளுக்கு உப்பு எல்லா இடத்துலையும் பட்டோன்னா எல்லாமே கரெக்டாக இருக்கும். நம்மளுக்கு நம்ம டேஸ்ட் பார்க்கும்போதே தெரியும். அதே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே சாப்பிட்றலாம் அப்படின்னு தோணும். நம்ம நல்லாவே அதை வந்து மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம அதுக்கு தேவையான அளவு ஒரு பாவைக்காய், அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், கடுகு, கருவேப்பிலை இது எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுக்கணும். வச்சதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு கொஞ்சம் அடி கனமான பாத்திரமே யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு அதில் நம்ம ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா வெடிக்கணும். வெடித்ததுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் போடணும். பச்சை மிளகாய் போட்டு அது வந்து நல்லாவே கொஞ்சம் இதானோன்னு நம்ம வெட்டி வச்சுருக்க ஒரு பெரிய வெங்காயத்தையும் அதில் சேர்த்து நம்ம வதக்கணும். வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை போட்டதுக்கு அப்புறம் பாவைக்காய் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நம்ம அதில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அதை மிக்ஸ் பண்ணணும். அதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அதுக்கு தேவையான அளவு உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா அதை வதக்கணும். கொஞ்சம் நல்லாவே வதக்குங்க. அப்போ தான் அது வந்து நல்லாவே வேகும். ஏன்னா வெங்காயம் டக்குன்னு வெந்துடும். பாகற்காய் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்லா குட்டி குட்டியாக வெட்டுங்க பாகற்காவை. நான் வெட்டியிருப்பேன் பாருங்கள், ரொம்ப பொடிசாக தான் இருக்கும் வெட்டியிருக்கிறது. ஏன்னா அப்போ தான் பிள்ளைங்களுக்கு தெரியாது, மீன் கூட பாவைக்காய் சேர்க்குறது தெரியாது. பிள்ளைங்களும் சாப்பிட்ருவாங்க. சின்ன பிள்ளைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க இதை. உங்களுக்கு பாவைக்காய் உள்ளே இருக்குது அப்படின்னு அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
நம்ம நல்லா வதக்கணும். வ வதக்குனதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வரும். அப்போவே நம்மளுக்கு தெரியும் பாகற்காய் நல்லா வெந்துட்டு அப்படிங்கிறது. அது வெந்ததுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம மீன் மீனும் அப்புறம் தேங்காய் கலவையும் கலந்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம போட ஆரம்பிக்கணும். ஏன்னா அது வந்து டக்குன்னு நம்ம பாத்திரத்தில் பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம கிளறாம வச்சிட்டோம் அப்படின்னா கீழே அடி பிடிச்சிக்கிறோம். அதனால் நல்லாவே கிளறுங்க. க கலந்து விட்டுட்டே இருங்க. அடுப்பை சி அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் கிண்டுறக்கு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் இதே மாதிரியே நல்லா கிண்டிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா வறுவல் வந்து ரெடி ஆயிரும். ஆனால் கண்டிப்பாக ஒரு பத்து நிமிஷம் போடுங்க. எதுக்குன்னா தீயை சிம்மில் வச்சுருக்கோம்ல, அதனால் ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக போடணும். அது எப்படின்னா நம்ம புட்டு மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி இந்த புட்டு செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. அவங்க பாவைக்காவை வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. இப்படி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாய். எங்கள் வீட்டில் புட்டு வந்து தயாராகிட்டு. ஏன்னா இதை வந்து நம்ம இடத்துல வந்து வறுவல்னு சொல்லுவாங்க, மற்ற இடத்துல வந்து மீன் புட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம இன்றைக்கி பாவைக்காய் போட்டு செஞ்சுருக்கோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து நல்ல பேர் வாங்குங்க. சரியா? ஓகே, பாய்.